தாமிரபரணி ஆறு திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் சேர்மன் கோவில் வழியாக சென்று புன்னைக்காயல் என்ற பகுதியில் கடலில் கலக்கிறது. அணைகளிலிருந்து நீர் திறக்கப்பட்டால் இந்த ஏரல் தரைப்பாலமானது உடனே மூழ்கிவிடும். ஆண்டுதோறும் மழை வரும்போது இந்த தரைப்பாலமானது மூழ்கிவிடும். இந்த தாமிரபரணி ஆற்று தண்ணீரானது வீணாக கடலுக்கு செல்கிறது.
ஏரலையா ஏரல் எங்கள் சேர்மா பூமி, பாண்டிவள நாட்டினிலே களஞ்சிய பூமி.
தானநானே தானநானே தானானானே தானநானே தானநானே தானானானே.
ஏரலையா ஏரல் எங்கள் சேர்மா பூமி, பாண்டிவள நாட்டினிலே களஞ்சிய பூமி. தாயன்பை காட்டும் தாமிரபரணி பாரு, கற்பக விருட்சமாக பனை எண்ணெய் பூமி. தாயன்பை காட்டும் தாமிரபரணி பாரு.